வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? கிட்ட வாமா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா உறவுகளே? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருமூர்த்தி மலைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா, விஷ்ணு, பிரம்மா, சிவன் 3 பேருமே ஒரே ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருந்தாங்க, போலாங்காயன்னு சொல்லுவோம். டக்குன்னு கிளம்பி இந்த பக்கம் வந்துட்டோம். கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா அருவியை பார்த்துருக்கலாம். மேலே போயிட்டு மேலே ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கனால மேலே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது நம்மளோட நிறைய பேர் வந்து இல்லை மழை கம்மியாக தான் இருக்குது, நான் போயிட்டு வந்தேன்னு சொல்லி நிறைய பேர் அவங்ககிட்ட கேட்டுட்ருக்காங்க. கோயில் நிர்வாகம் என்ன சொல்கிறாங்கன்னா, காட்டு மலை மேலே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, நிறைய தண்ணி வந்துட்டு இருக்குமா, அது உங்கள் சேஃபாக இருக்காது, அதனால் போகாதன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள்லாம் திரும்பி இந்த பக்கம் வந்துட்டோம். அப்புறம் நிறைய மக்கள் போகல, திரும்பி வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரும்போது தீனிலாம் நிறைய வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தோடனே இங்கே நிறைய உறவுகள் இருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய பக்கம். அதாவது எந்த ஹேண்ட்பேக்கை பிடுங்கிட்டு போகலாம், காமிமா, எந்த ஹேண்ட்பேக்கை பிடுங்கலாம், யாராவது தண்ணி பாட்டில் வச்சுருந்தா பிடுங்கிட்டு போயிடலாம். அங்கே பாருங்க, கீழே உட்காந்துருக்காங்க. காமிமா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வரும்போதே நிறைய கொய்யாப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அவங்க கொண்டு வந்து கவரில் கேரி பேக்கில் கொண்டு வந்து எடுத்த உடனே அவங்க பார்த்துட்டாங்க. சரி சாப்பிட்டு போகிறாங்கன்னு சொல்லி விட்டுட்டோம். அவங்க நம்மகிட்ட கேட்கறதெல்லாம் இல்லை உறவுகளே, வர்றாங்க அவங்க மாதிரி சரட்டு மணிக்கு வந்து லவக்குன்னு பிடிங்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. சரி விடுங்க, அவங்களுக்கு பசிக்குது, வாய் விட்டு கேட்கவா முடியும், எனக்கு இந்த பொருள் பிடிக்கும் நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னதுனால அவங்கள விட்டாச்சு. இங்கே பாருங்க, அடுத்த பார்சல் வருது. என்னம்மா அது?
பஜ்ஜிங்க.
ஆ கொண்டா. சூடாக இருக்கா ஆறி இருக்கா?
சூடா இருக்குங்கய்யா.
சுட சுட.
ம்.
இழந்த வடை, இழந்த
இழந்த வடை.
அது குடு,
வடையா பத்திரமா வச்சுக்கோங்க, இல்லைன்னா மங்கி பிடிங்கிட்டு போயின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க ஐயா.
அது இன்னொரு மணிக்கு கொண்டு வருது, அது பிடுங்கிருக்காது. அப்போ
ரெண்டு கொடுத்தீங்கன்னா கொண்டு போவேன். அப்படி ஓரமா உட்காந்து தின்னுட்டு
உட்காருங்க, வாங்க சாமி, கீழே உட்காருங்க வாங்க. அதனால உறவுகளே வந்தவங்களா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்த உடனே கயலுக்கு பூங்காவனத்துக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னென்ன படங்கள் எங்கெங்க எடுத்தாங்க அதுதான். இந்த ஸ்டெப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதே படிக்கட்டுல அந்த பக்கம் நம்ம ஜெயம் மூவி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி சாரும் பிரகதி மேடம் அப்புறம் எல்லாம் உட்காந்துருப்பாங்க.
ஐயோ குரங்கு வருதுடி.
அவங்க ஃபேமிலியோட உட்காந்து வந்து போது விடு, அவங்க ஃபேமிலியோட வந்து உட்காந்துருப்பாங்க.
ஐயா வருது.
அப்போ நம்ம ஹீரோயின்
ஏய் என்ன
ஏய் கொஞ்சம் போட்டுருங்க, அது அதான் கேக்குது.
மாசமா இருப்பாள்.
மாசமா
ஆமா.
ஏ ஒன்று முழுசா குடிடி, இருமா இருமா நான் ஒன்று கொடுக்குறேன்.
ஐயோ கீழே போட்டாங்க ஐயா. அத
ஏன் மோந்து பார்த்துட்டு கீழே போடுறேன்.
சூடா இருக்குது,
ஏன்டி கடையில தாண்டி வாங்கணும், சாப்பிட முடியும்.
சூடா இருக்குது.
சரி இரு, அதை குடிச்சு இந்த பக்கம் வந்து சார். ஏக்கா இது கொடுக்குறேன்,
கடிச்சு கிடிச்சு வச்சிடாத.
கோவப்பட்டுக்காதக்கா, வேற வாய் வவுருமா இருக்கிற. ஏய் கத்தாத, இந்தம்மா ஏக்கா இந்தா இங்க வா.
ஐயா தூக்கிட்டு போகுது பாருங்க.
இந்தா பாத்தியா, அவளுக்கு கொடுக்கும்போது இவர் வந்து கெடுத்துட்டாருமா.
ஐயா அங்க பாருங்க ஒண்ணு வந்துட்டாரு.
நீ வா சாமி, வாடா
என்னது?
வாம்மா.
பஜ்ஜி.
சரி நீயாவது வந்து போடுங்க, அவளையும் கொடுக்க மாட்டேங்கிற, நீ எல்லாத்தையும் கெடுக்கிறதே உனக்கு வேலை. இந்தா
எனக்கு இல்ல, எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
வாமா. வா. இரு.
சரி விடு, வராத பொருளை நம்ம ஐயோ இரு கவரை விடு, கேரி பக்கம் திங்காத வயிறு கெட்டு போயிடும். கடவுளே, உங்களுக்கெல்லாம் ஆத்தாப்பன் சொல்லியே வளர்க்கலையா? அதோட திங்கிற என்னடி அதோடய தின்ட்டா?
அவ அப்படித்தான் எப்பயுமே.
எனக்கெல்லாம் இப்போ காலையில் பாத்ரூம் போகும்போது நீ தான் கஷ்டப்படணும். என்ன சொல்ற?
ஆமா.
நாங்கள் நல்லது ஓ நல்லது, நீ வேணா ஒன்றும் இல்லை போ. முத்து வாழ தங்கம் வாமா. என்ன ஊர் தங்கம்?
நான் இதே ஊர்ல உடுமலைப்பேட்டை தாங்க.
உடுமலைப்பேட்டை தானா?
ஆமா.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி சாமி கைக்கு.
இந்தாங்க.
ஏன் சாமி மேலே அருவி போட மாட்டேங்கிறாங்களா?
தண்ணி வருதாட்டு இருக்கு மேல.
அதுதான் சொன்னா கேட்டுக்கணும் இல்லையா?
ம்.
இந்த தண்ணி வீட்டிலேருந்து கொண்டு வந்து இங்கே பிடிச்சதா?
ஆமா. இங்க பிடிச்சிருக்காங்க.
அப்போ கொண்டு பிடிச்சிட்டாங்க. ஏன் அவ்வளோ தூரம் போயிட்ட?
யாரு?
இங்கிட்டு வா.
சேலைகளே கடிச்சு தின்னக்கூடாத.
எங்களுக்கு வந்து புடுங்கி.
நல்லா இருக்கேன் தங்கம்.
நல்லா இருக்கும். நான் உங்க ஃபாலோவர் தான்.
அப்படி ஒரு ஹாய் சொல்ல உங்களுக்கு.
ஹாய், கார்த்திகா தேவி.
உங்க பேருமா? கார்த்திகா தேவி.
ஆமா.
ரெண்டு பேர் பாத்தீங்களா இல்லையா? கார்த்திகா தேவி. வீடியோல பிடிச்சிருக்கா தங்கம்? ஆ
நான் நிறைய டைம் உங்களுக்கு கமெண்ட் பண்ண, நீங்க அக்செப்டே பண்ணல என் கமெண்ட். நான் பிரெக்னண்டா இருக்கும்போது பண்ணேன்.
அப்படியா? ஆமா.
அது ஒண்ணு.
ஹேண்ட்பேக்கை கையில புடிடி. இங்க பாருமா, சண்டை பம்பளம் இருக்காதீங்க, யாருக்கு வரக்கூடாது. அம்மா தங்கத்துல பசிக்குதாடி தங்கம், எம்பிட்டு பசியா இருக்கு பாரு. தலை சீவறதில்ல, குளிக்கிறதில்ல, பொட்டு வைக்கிறது இல்ல, ஒன்னும் பண்றது இல்ல. யாரும் கேப்பாரு மேப்பாரும் கிடையாது.
ஏய் போடி, என்கிட்ட ஒண்ணும் இல்ல. இப்ப பார்த்தா
ஐயோ மறைச்சி வச்சு.
சரி அம்மா வரவா?
என்கிட்ட ஒண்ணும் இல்ல, போடி, பயமா
சரி
ஆ
இருக்குது.
பத்திரம் தங்கம், ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு போ.
ம் ம் சரி போய் ஹாய். ஓகேம்மா வரேன்.
சரி தங்கம் பத்திரம். இந்த வாங்கிக்க சாமி, இந்த வா. என்ன பேர் சொல்லி கூப்பிட்டா பிரச்சனை ஆகி போயிருது. வேற பேரை வேற சொல்லக்கூடாது பாவம்.
உன் பேர் தான் நீயே தான் வைக்கணும்.
சாமிக்கு நிகரடி அவங்கெல்லாம். ஆமா அங்க பாரு,
ஐயோ.
நீ எதுக்கு அவள அடிக்கிற?
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியான்னு தெரியலமா அடிச்சுக்கிறாளுங்க.
ஏய் நாடியே.
அடிச்சு மல்லு கட்டுங்க எங்களுக்கெல்லாம். நாங்களாம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு போயிடுவோம், நாளைக்கெல்லாம் நீங்க தான் கடுக்க போறீங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயம் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் சதா மேடம் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவி சார் கூட்டிகிட்டு போயிடுவார். அந்த பக்கம் மலை சைடு காப்பாற்றி கொண்டு போகலான்னு போகும்போது இந்த கொலுசை கழட்டி அவங்க தங்கச்சி காலில் போட்டு போயிடுவாங்க. இப்போ வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு வர்றது இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆமாவா இல்லையாடி?
இந்த தான் இருப்பாங்க.
நேர்மையாக பேசணும். உண்மைன்னா ஆமான்னு ஆமா, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இந்த இடம் தானே
இந்த இடம் தான் கொலுசு கழட்டி அவங்க தங்கச்சி சுத்தி வர்றது அந்த பாறை.
அந்த பாறை. அந்த பாறை தான் கொலுசு சுற்றி சுற்றி வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிழக்கு வாசல் படத்துலையும் அது கடந்துட்டு போகுது விடுமா, அடிச்சுட்டு கிடக்கிறாங்க. கிழக்கு வாசல் படத்தில் நம்ம ரேவதி மேடம் வந்து இந்த கோயிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீன் அந்த கதை எடுத்திருப்பாங்க. அப்புறம் சொக்கத்தங்கம் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் சாரை வந்து விஜயகாந்த் சாரும் சௌந்தர்யா மேடத்தையும் ரெண்டு பேர்த்தையும் பேச விட்டுட்டு உமாவும் நம்ம கவுண்டமணி சார் அவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கமாக நின்று பார்ப்பாங்க. அது இந்த 8 கால் மண்டபம் தான். காமிங்க கிட்ட போய் காமிச்சிட்டுமா.
கிட்ட போய் காட்டு, கிட்ட போய் காட்டு, கிட்ட போய் காட்டு.
வா. அப்புறம் சாமி முன்னாடி போ.
பேசுங்க. பேசுங்க.
அதுக்கப்புறம் இந்த இந்த இடம் இருக்கு பாத்தியா, அந்த கோயில், இந்த கோயிலை காட்டு. இந்த கோயிலில் தான் என்ன பண்ணுவாங்க, ரேவதி கிழக்கு வாசல் படத்தில், இந்த கோயிலில் தான் கிழக்கு வாசல் படத்தில் ரேவதி மேடம் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
முன்னாடி போங்க.
அப்போ கார்த்திக் சார் வந்து அங்கேருந்து பார்ப்பாங்க. வா சாமி. அதுக்கப்புறம் அந்த ஜெயம் படத்தில் கல்யாணி இருக்காங்கல்ல, அவங்க கொலுசை வந்து போட்டுக்கிட்டு இந்த பாறையை தான் சுற்றி வருவாங்க. பார்த்தாங்க. இந்த பாறை இருக்கு, இந்த பாறை இருக்குல்லம்மா, இந்த பாறையில தான் சுற்றி வருவாங்க.
இந்த பாறையா? அந்த பாறையா?
இந்த பாறை, இந்த பாறை வேணாம்.
இந்த பாறை.
அங்கதான் சாமி தெரியுது.
இந்த பாறை புரிஞ்சுதாதா? உறவுகளே இங்க பாருங்க, இந்த பாறையில தான் அவங்க சுத்தி, நாங்க போறோம் இருங்க, இதுலதான் சுத்தி வருவாங்க பாருங்க. விட மாட்டேங்கிறாங்க, வாங்க.
அந்த பக்கம் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சைடு தண்ணி அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதனால போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த பக்கம் வந்துட்டோம். இந்த வீடு கூட பாருங்களேன், ஒரு படத்துல வரும். அது நீங்களே கண்டுபிடிச்சி கமெண்ட்ல எந்த இடம்னு சொல்லி அனுப்புங்க. ஒரு கல்யாண சீன் தான் அந்த சாங் வரும். அங்கே பாருங்க, கொக்கிக்கு வந்து வருது பாருங்க.
அதுக்கப்புறம் மாய் படத்துல மீனா மேடம் இருக்காங்கல்ல, அவங்க நிலவே வானிலவே பார்த்துட்டு இந்த படியில தான் இப்படி ஏறி இப்படி நடந்து வருவாங்க.
ஆ ஆமாம், இதில் மாய் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா மேடம் நிலவே வானிலவே வானிலவே வார்த்தை உண்டு அது
இந்த படியில கண்ணன் காலடியில் ராதை இவள் வாழ்க்கை என்று கூறு.
என்னுள்ளம் என்னவென்று அறியாதவனா.
பேதை மனம் படம் பார்த்த புரியாதவனா, அந்த காற்றும் ஒரு நாளில் திசை மாறணும் கண்ணா என் கண்ணா.
பாத்துட்டீங்களா?
நிலவே வான் நிலவே வான் நிலவே வார்த்தை ஒன்று பேசு.
அந்த சாங்லாம் இங்க தான் எடுத்திருக்காங்க. நிறைய படமா எண்ணில் அடங்காத படங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த புராண கதை, இந்த விஷ்ணு, பிரம்மா, சிவன் 3 பேர் வந்து இங்க இருக்கிறதும், இதுக்கு மேல வந்து பஞ்சலிங்கம், அதாவது 5 சிலைகள் உள்ள 5 லிங்கத்துல வந்து அந்த சாமி தீர்த்தம் பட்டு தான் கீழே தண்ணி வரும்னு சொல்லியிருக்காங்க. முழுமையான கதைகள் நமக்கு தெரியாது. அதனால வந்து இங்க எடுத்த படங்களை பத்தி இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் மேட்டுக்குடி படத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெமினி சார் அவங்க வருவாங்க. அப்புறம் கார்த்திக் சார் இருக்கும்போது அந்த சிவாயம் என்னும் குரு மந்திரம்னு ஒரு சாங் இருக்கு இல்லையா, அந்த பாட்டு இங்கே தான் எடுத்திருக்காங்க.
ஆமா. ஆ சரி, சரி.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம சொல்லிட்டு வரோம். அப்புறம் இன்னொரு படம் வைஷ்ணவி மேடம் இருப்பாங்கல்ல, பிரபு சார் படம் தான் எனக்கு ஏதோ ஒரு படம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரத்த கலரை பார்த்தா, சிவப்பு கலரை பார்த்தா கீழே மயங்கி விழுந்துருவாங்கல்ல.
ஆமா. அவர் படத்துல பிரபு படத்துல தான்.
அது என்ன படம், பாண்டித்துறையா?
பாண்டித்துரை.
அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு திருவிழா சீன், கோயிலுக்கு வர சீன்லாம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
ஆமா.
இது தாண்டி மேலே போனோம்னா பார்த்தீங்கன்னா, அருவில நிறைய நம்ம அது என்ன மூவி?
அப்புறம் கிழக்கு வாசல் படத்துல குஷ்பு மேடம் வந்து தண்ணி மொண்டு பிள்ளையாருக்கு ஊத்துவாங்கல்ல.
ஆமா. நான் ஸ்கூல்ல வந்து ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி மொண்டு ஊத்துறது இந்த எட்டுக்கால மண்டபத்தில் ஒரு விநாயகர் சிலை வச்சிருப்பாங்க. அதை வந்து கார்த்தி சார் ஊத்துவாரு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா, அது என்ன படமா? திருமதி பழனிசாமி இல்ல
மாமா காட்டாத.
வண்டிச்சோலை
காட்டாத கொரோனா.
வண்டிச்சோலை சுடுகாட்டுல.
அதுல வந்து இது சுகம் சுகம் வேண்டும் வேண்டும் அந்த சாங் வந்து அருவி பக்கத்துல எடுத்திருப்பாங்க.
அவட்ட போய் மடியில வை.
அப்புறம் அருவி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டு போட்டு ஒரு வீடா போட்டு செந்தமிழ் செல்வன்ல வந்து நம்ம பிரசாந்த் சார் சுஜாதா மேடத்துக்கு உடம்பு சரியாம போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி அவங்க வந்திருப்பாங்க.
மெகனா.
அது நிறையமா இவ்வளோன்னு சொல்ல தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். நிறைய இடங்கள்ல நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அதை தாண்டி
மறைச்சு வைடி.
மறைச்சு வை.
டேமுக்குள்ள நிறைய பாடல்கள் நிறைய எடுத்திருக்காங்க. அதெல்லாம் எண்ணில் அடங்காத ஒரு விஷயங்களா நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னாவே இங்கே எடுக்காத படங்கள் எடுத்தவங்களுக்கு தான் தெரியும்.
கொஞ்சம்
கலை ரசிக்கக்கூடியவங்க. ஓ, தெரிஞ்ச எடுத்தாங்க. எங்கம்மா? உள்ள போங்க சாமி. அங்கதான் நம்ம போவோம். ஓகே welcome. இந்த மாதிரி நிறைய மூவி எடுத்திருக்காங்க. கேட்டா இங்கேயும் சொல்றாங்க, இந்தந்த படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கிழக்கு வாசல்ல வந்து அந்த இடத்துல தான் தண்ணி போகுது பாருங்க. அங்கதான் வந்து ரேவதி மேடம் காலை கழுவிட்டு உள்ள போவாங்க. கோயிலுக்குள்ள போற சீன்லாம் அங்க எடுத்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை தாண்டி தெய்வத்தோட அருள் நிறைய பேர்த்துக்கு இங்க இருக்கு. அதனாலதான் மக்கள் அவ்வளோ பேர், அவ்வளோ மக்கள் கூடி இந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, கடவுள் 3 பேருமே ஒரே ஸ்தலத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு, பிரம்மா, சிவன் அப்படிங்கிறனால இங்க வந்து நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி, அதுவும் இந்த மாலை போட்ட டைம் ஐயப்பனுக்கு அப்புறம் முருகனுக்கு இல்லை மாலை போட்ட டைம்ல நிறைய பேர் இங்க வந்துட்டு போவாங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம். உறவுகளே கண்டிப்பா நீங்க இந்த இடத்துக்கு வந்து மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பா வாங்க. இந்த மாதிரி தருணத்துல அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. காலையில வந்தோம்னா மதியத்துக்குள்ள வந்து பண்ணா அருவிக்கு விட்டுருப்பாங்க. இப்போ மழை நிறைய பேர்னால தான் அருவிக்கு விடலை. அதனாலதான் அந்த இடத்த போய் நம்ம தண்ணி இருக்குல்லம்மா, அந்த இடத்த காமிச்சிட்டு வரியா? ஆ?
அங்க பாருங்க, ஃபுல்லாக காமிச்சிட்டோம். ஓகே, அந்த தண்ணி அந்த இடத்துல தான் போகுது, அது பார்த்தாவே தெரியும் நிறைய பேருக்கு. ஃபுல்லாக எல்லாம் கவர் பண்ணி காமிச்சு மேலே போகுது பாருங்க. ஸ்டெப்ஸில் மேலே ஏறுமா, மேலே ஏறி நின்று ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு முடிச்சுக்கோ.
போய்
இங்க பாரு, மூணு சாப்பிட்டு நீ ஆமா உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இங்க பாருப்பா, போட
காமிங்க.
இரு, இவ்வளவு சாப்பிட்டியா இல்லையா? முதல்ல பச்சை கொடுத்து இப்பயும் வந்து உருண்டு உருண்டு இங்க பாரு, ஓடி போயிடாமா. இந்த ஆம்பளையா பொம்பளையா? ஐயோ ஆம்பளை பையன். ஐயோ ஸ்ட்ரெஸ் போடாம இருக்கும் கண்டுபிடிச்ச ஆம்பளை பையன். நல்ல வேளை அந்த பொம்மையாட்டம் இருக்கும்.
பொம்மையாட்டம் ட்ரெஸ் போட்டிருந்துச்சுன்னா தெரியாது.
ஒன்னும் சாப்பிட விடாம அப்படியே அலையிறது வம்புக்க.
வந்துட்டான் பாருங்க ஐயா திருப்பியும்.
இந்தாரி
எப்படி புடுங்குறா பாத்தீங்களா?
வாங்க, என்னது
ஏய்
கொடுத்தாச்சு உனக்கு, அவ்வளவுதான் மரியாதை. ஆமா ஓடி போயிரு. வாங்கின பட்சம் நீங்களே தின்ன, இப்ப நாங்க எதை தான் சாப்பிடுறது? இவனுங்க மோசம் அநியாயத்துக்கு வாழைக்காய்.
ஒண்ணுமே இல்ல.
ஏய் என்னடா போட பிரச்சனை? போடாத பக்கம் போலீஸ கூப்பிடுவேன்.
கூப்பிடு.
டால்டா மூஞ்சி லட்சணங்க.
இல்ல இவங்க அநியாயத்தை பாரு, இங்க பாரு, முழு வாழைக்காயும் தோலை ஒரு கோயிலுக்கு இல்லம்மா, கோயிலுக்கு வராங்க, சரி பசிக்கு நேரத்துக்கு ஏதோ சாப்பிடுவாங்க தானே வாங்குறாங்க.
உங்களுக்கு ஸ்பெஷலா போட்டு கொடுத்துருக்காங்கம்மா.
இந்த வாழைக்காய் தோலை குழம்பு சிவாம போடுறது. ஏன் அது வெங்காய பச்சை இருக்கு, அது குடுறி. இந்தா
வெங்காயம் பச்சை.
எனக்கு கூட வெங்காயம் பச்சை கொடுமா.
பேப்பர் வேணாம், சின்ன வேணாங்க, வேணாம், ஒரு கவர் கொடு.
நான் சொல்றேன் அப்பவும்.
தருவாங்க.
என்ன நிறைய இருக்கு சாமி.
இப்பதாங்க போட்டு எடுத்தாங்க.
ஓகே தங்கம்.
இருடி சொல்றேன்.